அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 232வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 232 நாளும் இந்த உலகம் மிகப்பெரியதொரு கொந்தளிப்புகளுக்கு ஆளாகி இருக்கிறது. ஒவ்வொரு குடிமகனும் தன்னால் இயன்றதை காசாவில் நடக்கும் இனப்படுகொலைக்கு எதிராக காட்டிக் கொண்டிருக்கின்றார். மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், இவர்கள் எல்லாரும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவர் மீதும் நம் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நேற்று எடுத்தவுடன் எல்லா ஊடகங்களையும், குறிப்பாக இஸ்ரேலிய ஊடகங்களையும் ஆக்கிரமித்து கொண்டிருந்த செய்தி என்னவென்று சொன்னால், ஜபாலியாவில் நடந்த ஒரு பெரிய பூபி டிராப் அல்லது ஆம்புஷ் என்று சொல்லலாம். ஒரு கொத்து இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை ஒரு ஐ ஆஃப் அ டனல் என்று சொல்லக்கூடிய சுரங்கப்பாதையின் கண்ணுக்கு பக்கத்திலே அழைத்து, அதாவது கவர்ந்து சென்றிருக்கிறார்கள். அங்கே இவர்கள் இருப்பதாக காட்டி அந்த இடத்தை நோக்கி இஸ்ரேலிய இராணுவத்தினர் போயிருக்கிறார்கள். போராளிகள் அங்கே தான் இருக்கிறார்கள் என்று அவர்களில் பல பேரை அழித்திருக்கிறார்கள், சிலர் காயம்பட்டிருக்கிறார்கள். அதில் விசேஷம் என்னவென்று சொன்னால், இது ஏறத்தாழ தினமும் நடக்கக்கூடிய ஒரு செயல்தான் என்றாலும் நேற்று பலரை, எத்தனை பேர் என்று குறிப்பிட்டு சொல்லவில்லை, குறையாமல் 5 பேர் மேலும் இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்தவர்கள் ஹமாஸின் புடியில் மாட்டியிருக்கிறார்கள். அப்போ இப்போ அந்த கேப்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, அதாவது இராணுவத்தினர் அக்டோபர் 7 389 பேரை அழைத்து சென்றார்கள். அதில் பலர் இறந்து விட்டார்கள். அந்த எண்ணிக்கை இப்பொழுது கூடியிருக்கிறதே தவிர குறையவில்லை. நித்தமும் 3 பிணங்களை கண்டுபிடித்தோம், ஒவ்வொரு சனிக்கிழமையும் 3 பிணங்களை கண்டுபிடித்தோம் என்று இஸ்ரேலிய இராணுவம் அறிவிப்பதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறது என்றாலும், இப்பொழுது புதிதாக பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஜபாலியாவில். அதுவும் நேற்று பத்திரிகைகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய செய்தியாக ஜபாலியா தாக்குதல், ஜபாலியா தாக்குதல் என்பது அதில் சிக்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய அவமானம். அதை இஸ்ரேலிய ஊடகங்கள் எந்த அளவுக்கு குத்தி எழுத முடியுமோ நெத்தன்யாகுவையும் மற்றவர்களையும் அந்த அளவுக்கு எழுதியிருக்கின்றன. அப்போ போராளிகள் குழு ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த அழைத்து செல்லப்பட்டவர்களின் குடும்பத்தினரே, அதாவது ஹாஸ்டேஜஸோட குடும்பத்தை நோக்கி இந்த செய்தியை அனுப்புகிறார்கள். உங்களுடைய மக்களை கஃபின்கள் என்று சொல்லக்கூடிய பிணங்களாகத்தான் அங்கு பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்கிறது உங்கள் அரசு. உங்கள் அரசு நாளுக்கு நாள் பொய்யையும் பொலையும் சொல்லி உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இதோ பாருங்கள், நாங்கள் 3 பேரை புதிதாக கைது செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த எண்ணிக்கை கூடுகிறது என்பதுதான் அங்கே நமக்கு கிடைக்கின்ற செய்தி. இஸ்ரேலுக்கு பெருத்த அவமானம். ஆனால் இராணுவத்தை விட்டு ஒரு அறிக்கையை சொல்லியிருக்கிறார்கள், எங்களிடத்தில் யாரையும் யாரும் அழைத்து செல்லவில்லை என்று. ஆனால் ஹிஸ்புல்லா, ஹமாஸ் எல்லாத்தையும் வீடியோக்களாக போட்டு அதன் பிறகு அவர்களிடமிருந்து ஆயுதங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஏராளமான ஆயுதம் கிடைத்திருக்கிறது போராளிகள் குழுக்கு. இப்படித்தான் அவர்கள் ஆயுதத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள். இனி அந்த ஆயுதத்தை கொண்டு இவர்களோடு சண்டையிடுவார்கள். அடுத்து யஹ்யா சின்வார் நேற்று இஸ்ரேலிய இராணுவ வல்லுநர்களையும் ஹரஸ் பத்திரிகையும் மற்ற பத்திரிகையும் நிறைய கட்டுரைகள் யஹ்யா சின்வாரை பற்றி போடுகிறார்கள். அந்த யஹ்யா சின்வாரை 8 மாதமாகியும் அழிக்க முடியவில்லை. நேற்று நம்முடைய பதிவில் நான் சொன்னேன், யஹ்யா சின்வாரை கொலை செய்வதற்கு பயங்கரமான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முயற்சிகளில் எல்லாம் இருந்து அவர் தப்பித்து விட்டார் என்று சொன்னேன். இந்த செய்தியை தொடர்ந்து 8 மாதமாகியும் அவரை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொல்லிவிட்டு எஸ்தக் பிரிக் என்ற வழக்கமாக இராணுவத்திலே நடப்பதை சொல்லிவிடுவார். அவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் யஹ்யா சின்வாரை அழிக்காதது மட்டுமல்ல, மிகப்பெரிய எதிரியாக காட்டிவிட்டு பிறகு அவருடைய சரண்டராகி அவருடைய பேச தொடங்குகிறீர்கள். பேச்சுவார்த்தைக்கு நான் ட்ரை பண்ணியிருக்காங்க. அவர் ரஃபால இருக்காருன்னு சொன்னாங்க, அவர் ரஃபால இல்லை. ரஃபால போட்டு நேற்று கொலை செய்திருவோன்னு தேடி தேடி பார்த்துருக்காங்க. அப்போ அவர் ரஃபால இல்லை, ஆனால் எப்படியோ இவங்க காண்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட பேசியிருக்காங்க. இது ஒரு பட்டவர்த்தனமான சரண்டர், சரணடைதல். ஒருவரை எதிரி என அறிவித்து கொலை செய்வோம் என்று அறிவித்துவிட்டு மிகப்பெரிய நடவடிக்கைகளை எடுப்பது. அதன் பிறகு அவரிடமே சரண்டர் ஆகி போரை நிறுத்திடுவோம், ஹாஸ்டேஜஸை விட்டுருன்னு பேசுறது. இதை விட கேவலம் என்ன இருக்க முடியும் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு பிறகு நேற்று ஒரு அதிசய தாக்குதலை எல்லோரும் எல்லா பத்திரிகைகளும் பெரிதுபடுத்தி சொல்லுகின்றன. பெரிதுபடுத்தியில் நடந்ததை சொல்லுகின்றன. ஒரே துப்பாக்கிச் சூட்டில் ஸ்னிப்பரில் 2 இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். அது எப்படி ஒரு ஸ்னிப்பரை வச்சு 2 பேரை அழித்தார்கள் என்பதை வீடியோக்கள் போட்டு காட்டுகிறார்கள். ஆக அவர்கள் இப்பொழுது லாவகமாக போர் யுக்திகளை எதிரிகளை கண்ட பிறகு அதை வகுத்து சரியாக தங்களுடைய ஸ்னிப்பர்கள் அல்லது குண்டுகள் மிக குறைவாகவே செலவழிக்கப்பட வேண்டும், அதிகமான எதிரிகள் அழிக்கப்பட வேண்டும் என்ற அளவில் அதை செய்வதாக தெரிகிறது. இதை சிலாகித்து எல்லா பத்திரிகைகளும் எழுதியிருக்கிறன. அடுத்தாக ஜபாலியா ஜெய்தோன் இந்த ஏரியாவில் பறந்த இஸ்ரேலுடைய விமானங்களை ஹமாஸ் போராளிகள் சுட்டி வீழ்த்தியிருக்கிறார்கள். இதில் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாதுடைய அல் குத்ஸ் பிரிகேடுகளும் இணைந்து இருக்கிறார்கள். ஆக எல்லா இவர்களுக்கு எந்த வழியும் இல்லை, திக்கும் இல்லை என்று ஆகியிருக்கிறது. அதை ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்த ஒரு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்கிறார், அபிம் என்பவர். அதாவது உன்னுடைய காசாவில் இருக்கின்ற போராளிகளுக்கு இலக்கே தெரியவில்லை, இப்போ எப்படி வர்றது திரும்ப வர்றதுன்னு தெரியலை. நெட்சாரிமில் இருந்து, அதாவது அந்த ஜங்ஷன்னு சொல்லுவோம், அந்த ஜங்ஷனில் இருந்து தான் உணவுப் பொருள் ஆயுதம் எல்லாம் போகணும். அதுக்கும் இந்த இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் இடையே உள்ள தொடர்பை சப்ளை லைனை அவங்க கட் பண்ணி விட்டாங்க. இப்போ அவன் சிக்கினவன் சிக்கினவன் என்று தான் இருக்கிறது. இங்கே ஊருக்கு பொய்யை சொல்லி நெதன்யாகு வகைரா ஏமாற்றி கொண்டு இருக்கின்றது. அதை அந்த எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காரு. எத்தனை நாளைக்கு தான் நம்ம மக்களை பொய் சொல்லுது? களத்தில் நிற்கிறவனுக்கு ஒரு இலக்கும் இல்லை, ஒரு டைரக்ஷனும் இல்லை, நீ வந்து ஒரு அரசியல் முடிவையே எடுக்க மாட்டேன் என்கிறாய் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது நேற்று சின்பத் ஒரு பெரிய தமாஸ் பண்ணிருக்கு. அதாவது இஸ்ரேலிய உளவுத்துறை, நம்ம உளவுத்துறையை மிஞ்சிட்டோம்னு தான் சொல்லணும். அதாவது இஸ்ரேலுடைய ஹமாஸுடைய போராளிகள் குழு, குறிப்பாக ஹமாஸுடைய 6வது ரேங்கில் இருக்கக்கூடிய ஒரு கமாண்டரை நாங்கள் கொலை செய்துட்டோம், உளவுத்துறை அவ்வளவு நுணுக்கமாக வேலை செய்கிறது என்று அறிக்கை விட்டார்கள். அதுக்கு ஒரு படத்தை போட்டாங்க. அந்த படம் அது யாருடைய புகைப்படம் என்று சொன்னால் முகமது சவானா என்ற பத்திரிகையாளருடைய ஒரு ஜேர்னலிஸ்ட், காசாவில் உள்ள ஒரு முஸ்லீம் ஜேர்னலிஸ்ட், இவரை கமாண்டர்னு போட்டான். என்னடா இவரை பத்திரிகையாளர்னாச்சேன்னு ஒரு 1 ஹவரில் எல்லாமே சாயம் வெளுத்து போச்சு. அப்போ சின்பத்தும் இஸ்ரேலை ஏமாத்திட்டு இருக்கு, நத்தியானுகை ஏமாத்திட்டு இருக்கான், அந்த அவன்டே சம்பளம் வாங்கிட்டு இருக்கான். அதே இங்கே உள்ள இதுதான் அங்கேருந்து இங்கே வந்தால் அங்கேருந்து அங்கே போச்சான்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ நேற்று இந்த நெருக்கடியில் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக இருக்கு, ஒரு பத்திரிகையாளரை கொலை செய்து விட்டார்கள். அப்போ 149 பேர் இதுவரைக்கும் பத்திரிகையாளர் கொலை செய்யப்பட்டார்கள் என்பது உலக ஐக்கிய நாடுகள் சபை முதலாய எல்லோருடைய அறிவிப்பும், பத்திரிகையாளர் ரிப்போர்ட்டர்ஸ் வித் பார்டர்ஸ், அதாவது எல்லை கடந்த நிருபர்களுடைய அவையும் குறிப்பிட்டிருந்தது. இப்போ ஒன்றை கூட சேர்த்துக்கணும். ஆனால் அது வந்த வகம்தான் சின்பத்தோடைய மிகப்பெரிய சாதனைன்னு காட்ட தொடங்கி கடைசியில் அந்த பொய்யும் அடிபட்டது. அப்புறம் நேற்று நம்ம நத்தியானுடைய மகன் ஒரு பெரிய விளையாட்டு விளையாடிருக்கான். என்னன்னா முகத்தில் முகமூடியை போட்டுட்டு, அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தில் ரிசர்விஸ்ட்டுன்னு சொல்லுவோம்ல, அவங்க 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் இருக்காங்க. 3,60,000 1 லட்சம் பேர் வரவே, 2 லட்சம் பேர் வரவே மாட்டேன்டான், சண்டைக்கு நாங்கள் வரவே மாட்டேன்டான். அவனு மேலே நடவடிக்கை எடுக்கப்படும்னு நத்தியானுக்கு அறிவிச்சான். எடுத்தா எடுத்துக்கிடான்ட்டான்.
ஆனால் மற்ற பொருளாதார நிபுணர்களும் மற்றவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, நீ ரிசர்விஸ்ட் தான் எல்லா வேலையும் செய்துக்கிட்டு இருக்கான், நீ அவர்களை யுத்தத்துக்கு அழைக்கும் போது ப்ரொடக்ஷன் லைன் பாதிக்கப்படுது, பொருளாதாரம் பாதிக்கப்படுது, விவசாயம் பாதிக்கப்படுதுன்னு சொன்னாங்க. அதோட அவனுடைய அவர்களை கட்டாயப்படுத்தி கூப்பிடுவதை நிறுத்திட்டு நேற்று நெதன்யாகு எல்லாத்தையும் யார் நெதன்யாகு தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டு ஒரு இதை போட்டிருக்கான். என்னன்னா, 1,00,000 ரிசர்விஸ்ட்னு சொல்லக்கூடிய தயாரிப்பு படைகள் தயாராக இருக்கிறது, காசாவில் நீ முழுமையான வெற்றியை அடையாமல் திரும்பக்கூடாது, அப்படி முழுமையான வெற்றியை அடையவில்லை என்று சொன்னால் நாங்கள் சிப்பாய் கலகம் செய்வோம் என்று. இந்த வார்த்தை தான் நேற்று இஸ்ரேல் மீடியாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு. அதாவது நாங்கள் சிப்பாய் கலகம் செய்வோம் சொல்லி ரிசர்விஸ்ட் சொல்வதாக அறிவிப்பு. இந்த அறிவிப்பு எதுக்குன்னா, நெதன்யாகு கம்ப்ளீட் விக்டரி இல்லாமல் நான் கீழே இறங்கி வரமாட்டேன், நான் அது வரைக்கும் யுத்தம் செய்வேன், அது எத்தனை வருடமானாலும் சரி என்று சொல்வதற்கு அங்கே இஸ்ரேலில் எந்த ஊடகமும் சரி, எதிர்கட்சியும் சரி, வார் கேபினட்டுன்னு சொல்லக்கூடிய அமைச்சரவையும் சரி, யாருமே ஒத்துக்கல. அப்போ பொதும எங்கள்கிட்ட போராளிகள்கிட்ட இருந்து எங்களுக்கு ஆதரவு இருக்குன்னு காட்டணும். இதுக்கு முன்னாடி சிப்பாய் கலகம் நடக்க போச்சுது. அதை ஒரு 1200 காசாவில் போராடி கொண்டிருக்கின்ற போராளிகளுடைய, அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தாய்மார்கள் வந்து ஒரு மனுவை கொடுத்தாங்க. கொடுத்து எங்கள் பிள்ளைகளை வீணாக கொல்லாத, நீ ரஃபாக்கு போவாத அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவன் எதையுமே கேட்கல. அதனால் எங்கள் பிள்ளைகளை நாங்கள் யுத்தத்துக்கு நீ அனுப்ப மாட்டோம்னு சொல்லி ஒரு சிப்பாய் கழகம் அப்படி தயாராச்சு. ஆனால் இப்போ சிப்பாய் கழகத்தை நத்தியானுக்கு முகத்தெல்லாம் மறைச்சிட்டு போட்டானா, அவனோட எக்ஸ் பழைய ட்விட்டர் அதில் போட்டிருந்திருக்கான். இது அப்படியே சர்க்குலேட் பண்ணி வரும்போது இது செய்தது இவன் தான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி உடனேயே சில இராணுவ அதிகாரிகள் இப்படி குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய யார் நத்தியானுவை பிடித்து விசாரிக்க வேண்டும், அவனுக்கு 5 வருடம் சிறை தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நம்ம விசாரணைக்கு முன்னாடியே தீர்ப்பு கொடுத்த மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ நத்தியானு மட்டும்தான் ஜெயிலுக்கு போவான்னு பார்த்தோம். ஆனால் அவன் மகனும் இப்போ போவான் போல தெரியுது. இந்த மாதிரி குளறுபடிகளால் தன் தந்தைக்காக ஒரு இதை போட்டிருக்கான். இதில் இன்னும் நேற்று ரொம்ப வேடிக்கையான அதே சமயத்தில் வேதனையான செய்தி என்னவென்று சொன்னால், அமெரிக்கா ஒரு மிதவை துறைமுகத்தை கொண்டு வந்தது பற்றிலாம், அந்த மிதவை துறைமுகம் வழியாக உணவுப் பொருட்கள் வரும்னு சொல்லிச்சு. ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன இருந்ததுன்னா, அந்த மிதவை துறைமுகத்தை யார் யாரெல்லாம் இயக்குவார்கள் என்று சொன்னால் அது இஸ்ரேலிய இராணுவமும் அமெரிக்காவினுடைய இராணுவமும். ஏன்னா அந்த மிதவை துறைமுகத்தை ரெடி பண்ணுறதுக்கே 1000 அமெரிக்க இராணுவத்தினர் வந்து வேலை செய்துட்டு இருந்திருக்காங்க. நேற்று அங்கே வந்த கப்பல் தரதட்டி போச்சு. மிதவை துறைமுகம் ஒரு சூறாவளி காற்றில் அடித்து செல்லப்பட்டு விட்டது. $320 மில்லியன் கட்டின மிதவை துறைமுகம் எங்கே போச்சுன்னே தெரியல.
அமெரிக்கா வந்து இதை கொண்டு வந்ததோட நோக்கம் காசாவில் இருக்கக்கூடிய முதல் நோக்கம் காசாவில் தன்னுடைய ஆதிக்கத்தை இஸ்ரேலுக்கு பேக்கிங், இஸ்ரேலுக்கு உதவி செய்வதற்காக 1000 இராணுவ வீரர்கள் 2000 இராணுவ வீரர்கள் என்று கொண்டு வந்து இறக்கலாம், ஆயுதங்களை ஈஸியாக உணவுப் பொருட்கள் என்று கொண்டு வந்து கொடுத்து விடலாம் என்று ஒன்று. ரெண்டாவது அதனுடைய நோக்கம் முதல்ல அறிவிச்சிட்டது, காசா பகுதியில் வாழ்பவர்கள் எங்கேனும் வெளிநாட்டுக்கு செல்ல தயாராக இருந்தால் அவர்களுக்கு விசாவும் தந்து அங்கே அவர்களை அந்த வெளிநாடுகளுக்கு கொண்டு சேர்த்து விடுவோம். யார? பாலஸ்தீன முஸ்லீம்களை. அப்போ முஸ்லீம்களை அங்கே இருந்து காசாவில் இருந்து வெளியேற்றுவது, அதாவது முஸ்லீம் ஃப்ரீ காசா, முஸ்லீம்கள் இல்லாத ஒரு காசாவை உருவாக்குவதற்கு ஒரு ரகசிய திட்டத்தை வைத்திருந்தது. இவருடைய சூழ்ச்சி எல்லாம் அல்லாஹ் சொல்வது போல அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்தார். சூழ்ச்சியாளர்கள் சிறந்தவன் இறைவனே என்பது நேற்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. 3 கப்பல் தரதட்டி போச்சு. மிதவை துறைமுகம் பறக்குது, இப்போ பறவை துறைமுகமாக ஆகிப்போச்சு. இதனால $320 மில்லியன் அமெரிக்காவுக்கு வேஸ்ட்டு. இது இவ்வளோ எந்த கேரப்பில் கொண்டு வந்தால் உணவுப் பொருட்களை கொண்டு வரோம். நான் 2 நாளாக உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். முதல்ல ஒரு 360 ட்ரக்கில் உணவு வந்துன்னு சொன்னால், அப்புறம் அடுத்த நாள் 100 ட்ரக்கு 100 வாகனங்களில் உணவு வந்ததுன்னா அதுக்கப்புறம் ஒன்றையும் காணோம். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவங்க கொண்டு வந்து உணவுன்னா ஒன்றையும் காணோம். பார்த்தா இப்போ அந்த துறைமுகத்தை காணலைங்கிறது மிகப்பெரிய செய்தியாக அங்கே சுழன்று கொண்டு இருக்கிறது. அடுத்து ரஃபாவில் சென்றதால் சாதித்தது என்ன? நேற்று ரஃபாவில் குண்டு போட்டிருக்கான். அதாவது இந்த வெஸ்டர்ன் மீடியா எப்படி எழுத தெரியுமா? ரஃபால அப்பாவிகள் இருக்கக்கூடிய இடத்துல குண்டு போடுறான், அடி போராளிகள் இடத்துல அடி வாங்குறான். நேற்று ரஃபா கிராசிங்கில் மிசிலும் அடிச்சிருக்காங்க. அங்கே வந்த டேங்குகளையும் அழித்திருக்கிறார்கள். இந்த டேங்குகளை அழிக்க நேற்று காசாவிலையும் ஜபாலியா சைடில் 12 டேங்கு அழிச்சிருக்காங்க. அது டெய்லி ரொட்டீனாக போச்சு. இதை ரஃபாவில் குண்டு போட்டதை ஏதோ இராணுவத்தில் குண்டு போட்ட மாதிரியும் அவன் கார்பரேஷனில் ஒரு டவுனில் அவன் போடுற குண்டை ஏதோ எதிரி நாட்டில் போட்டு அதை அழித்து விட்டதாகவும் காட்டுகிறார்கள். நேற்று ஒரு 60-70 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரி பொய்களை சொல்லி செய்திகளை திரித்து கூறி டெய்லி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி ஜெயிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி என்னடா 365 எல்லா ரஃபாவும் சேர்த்து தான் 365 ஸ்கொயர் கிலோமீட்டர். அதில் இவ்வளோ பெரிய இராணுவம், அமெரிக்கானுடைய உதவி, பிரான்ஸோடைய உதவி, ஜெர்மனியோட உதவி, EU நாடுகள் என்று சொல்லக்கூடிய 27 நாடுகளுடைய உதவியெல்லாம் வாங்கி வச்சுட்டு இப்படி போட்டு குழப்பறிய நீ அப்படின்னு சொல்லி எல்லா ஊடகங்களும் சொல்லுகிறது. அப்போ ரஃபால செய்யக்கூடிய கிரிமினல் ஆக்டெல்லாம் ஒரு வெற்றிங்கிற மாதிரி மேலை நாட்டு ஊடகங்கள் காட்டுகின்றன. ஆனால் வாங்குறதெல்லாம் அடி.
அடுத்தது இவ்வளோ உள்ள நான் சொன்னதை வச்சு பார்த்தா எவ்வளோ குழப்பம் பாருங்க. சின்பத்து ஒரு குழப்பம், யாருன்னு நத்தியானுடைய மகன் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறான், எல்லா எக்ஸ்பர்ட்டும் சொல்கிறான், ஏய் இலக்கு இல்லாமல் ஒரு இராணுவம் போய் செத்துட்டு கிடக்கு அப்படின்னு. அடுத்தால சீஸ் ஃபயருக்கு கெய்ரோவில் போய் தோஹாவில் போய் உட்காந்துருக்கானுவான். ஆனால் ஹமாஸ் சொல்லியிருக்கு எந்த சீஸ் ஃபயருக்கும் நாங்கள் வரலன்னு. ஆனால் எஹியா சின்வரோட அவரை கிடைச்சா கொலை செய்யணும், இல்லைன்னா காலில் இல்லைன்னா அவரோட பேசணும்னு ஒரு கேவலமான ஒரு யுக்தியையும் கையாண்டு கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தால ஹிஸ்புல்லா நேற்று 10 மேஜர் தாக்குதல். அதில் அல்மாஸுங்கிற அந்த ராக்கெட்டுகளை இஸ்ரேலுக்கு உட்பகுதி வரைக்கும் சென்று தாக்கி இருக்கின்றன. பிறகு வழக்கமாக தாக்குகின்ற இடங்களை மியூட்லா செட்டில்மெண்ட்டு, கபூர் சுபா, இதையெல்லாம் அவர்கள் நேற்று ஒரு 10 மேஜர் தாக்குதலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லா இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளும் சொல்லுகிறார்கள், நார்த்தில் நடக்கிறத நம்ம கண்டுகொள்ளவே இல்லை, அங்கே ஒரு பெரிய அழிவு நடந்து கொண்டு இருக்கிறது, நாம் அங்கே இழந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் சற்றும் சட்டை செய்வதில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஹவுத்திஸ் தங்களுடைய பாட்டில் ஒரு Liberia ship owned by Israel, இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு லைபீரியா ஷிப்பை மெடிட்டரேனியனில் தாக்கி இருக்கிறாங்க. இன்னும் ரெட்சியில் 2 கப்பலை தாக்கி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு நம்ம ஒரு வார்த்தையை சொல்லாமல் விட்டால் அது நன்றி கெட்ட இதாக இருக்கும். அதுதான் புரொட்டஸ்ட். நேற்று ஒட்டாவா, டொராண்டோ, அதாவது கனடாவினுடைய டொராண்டோ பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் சிட்டின்னு இருந்தவங்களை இராணுவத்தை ஏவி அடித்திருக்கிறார்கள், கைது செய்திருக்கிறார்கள். அதே போல் கைது செய்யும் படலம் பிரிட்டனில் நடந்திருக்கு, ஸ்காட்லாண்டில் நடந்திருக்கு. அதே போல் அயர்லாந்து அண்ட் யூரோப் எல்லா மாணவர்களை கைது செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க தான் கருத்து சுதந்திரம், ஜனநாயகத்தை எல்லாம் நிறைய பேசுகிறவங்க. நேற்று ஜப்பானில் நாங்கள் மட்டும் சும்மா இருப்போமான்னு அங்கே ஒரு 100 பேர் பொதுமக்களும் மாணவர்களுமா சேர்ந்து அமெரிக்காவினுடைய தூதரகத்துக்கு முன்னால் கோஷம் போட்டு இருக்கிறார்கள். ஜெனோசைடை, அதாவது கூட்டுப்படுகொலை நீதான் செய்கிறாய், அதை நிறுத்து என்று. கொலம்பியா யூனிவர்சிட்டி முதல்ல போராட்டத்தை ஆரம்பித்து, அதுக்கப்புறம் கொலம்பியா நாடு என்னாச்சுன்னா இஸ்ரேலுடைய எல்லா உறவையும் நான் துண்டித்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டது. ஸ்பெயினும் அவருடைய தூதரகத்தை சார்ந்தவர்களை, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய தூதரகத்தை சார்ந்தவர்களை அவமானப்படுத்தினார்கள் என்பதை நேற்று சொன்னேன். அதுவும் இனி உன்னோடு எந்த உறவும் இல்லை என்று அறிவித்திருக்கிறது. அடுத்து இஸ்ரேலுடைய தோல்விகளில் இப்போ வழக்கமாக நம்ம சொல்வது கேப்டிஸை வந்து இனிமேல் கஃபினில் தான் நீங்கள் பார்க்க முடியும்னு இது நம்ம போராளிகள் குழு அறிவித்தது. அடுத்தது ஹமாஸை அழிக்கிறது, அது நடக்கலை. டனல்ஸை ஒழிக்கிறது, அது நடக்கலை. அடுத்த தோல்வி என்னன்னா, இது இஸ்ரேலிய ஊடகங்களும் இஸ்ரேலிய இராணுவ நோக்கர்களும் சொல்லுது, யாரெல்லாம் காசா என்கிளேன்னு சொல்லக்கூடிய காசா வளைவிலிருந்து துரத்தப்பட்டார்களோ அவர்கள் அந்த இடத்திற்கு திரும்ப போக முடியல. நார்தன் இஸ்ரேலில் இருந்து விரட்டப்பட்ட, அதாவது லெபனானுடைய பார்டர்ல இருந்து இப்போ உள்ள 70-80 கிலோமீட்டர் வரைக்கும் துரத்தப்பட்ட 2,50,000 பேர் அங்கே அந்த இடத்துக்கு திரும்ப போக முடியல. அப்போ இது வந்து நாலாவது அஞ்சாவது ஃபெயிலியர் ஆயிட்டு, அடுத்தது ஹமாஸ் லீடரை இது இவனும் தோல்விங்கிறான். யார்? இஸ்ரேலிய ஊடகம். ஹமாஸ் லீடர்களில் தலைவர்களில் யாரையும் நீங்கள் அழிக்க முடியல. ரஃபாக்கு இன்வைட் பண்ணி போயிட்டா ரஃபா அவங்க பயந்துருவாங்க. ஏன்னா அங்கே வந்து பெருங்கூட்டம் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, ஈஸியாக நம்ம குண்டு போட்டு அழித்தா பிணங்கள் அதிகமாகும். அதனால் பயந்துக்கிட்டு நம்ம காலில் வந்து உழுவானுவோம், நமக்கு கம்ப்ளீட் விக்டரி கிடைக்கும்னு சொல்லி போனோம். ஆனால் ரஃபாவனுடைய தாக்குதலால் விளைந்த பலன் எதுவும் இல்லை. இப்போ 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து விட்டார்கள். உங்களுக்கு தீனியும் கிடைக்கல. அதே சமயத்தில் போராளிகள் குழு சற்றும் வீரியம் குன்றாமல் சண்டை போடுகிறார்கள். அதனால ரஃபா தாக்குதல், பொருளாதார நிலைகுலைவு, மிலிட்ரி வந்து நிறைய எக்ஸ்பர்ட் சொல்றாங்க, நம்ம மிலிட்ரி வந்து அப்படியே கொலாப்ஸ் ஆகி போயிட்டுது, சரிந்து வீழ்ந்து விட்டது. இனி அந்த மிலிட்ரியும் பொருளாதாரத்தையும், அதான் இராணுவத்தையும் பொருளாதாரத்தையும் கட்டி எழுப்ப முடியாது. அது ஒரு மிகப்பெரிய தோல்வி. அடுத்தது யஹ்யா சின்வார் ரஃபாக்கு போனா பயந்துக்கிட்டு நெகோசியேஷனுக்கு வருவாருன்னு சொன்னீங்க. அவரு முழுமையாக காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும், உணவுப் பொருட்களை உள்ளே விட வேண்டும், அந்த இடங்களை திரும்ப கட்டித்தர வேண்டும், இனி நிரந்தர போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேல் தயாராக இருக்க வேண்டும் என்று அவருடைய நிபந்தனையில் கொஞ்சம் கூட அவர் தளரவில்லை. அவருடைய நிபந்தனைகளை உடைக்கின்ற அளவில் நாமும் எதுவும் செய்துவிட முடியவில்லை. இதுல இந்த வகையில் பார்த்தால் ரஃபாவில் நம்ம வார் ஆஃப் அட்ரிஷன், இதே வார்த்தையை பயன்படுத்துகிறார் யஸ்தக் பிரிக் என்பவர். நாம் ஒரு அநியாயக்கார அக்கிரமக்கார யுத்தத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோமே தவிர அங்கே எதுவும் நடக்கவில்லை. அந்த வகையில் ரஃபா மீது நாம் படையெடுத்ததும் கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக, எல்லா விதத்திலும் அதே இராணுவ ரீதியாக மிகப்பெரிய தோல்வி என்று முத்திரை குத்தி விட்டார்கள். இந்த தோல்வியோடு நெதன்யாகு நான் ஜெயிலில் இருக்க மாட்டேன், நான் வந்து பிரைம் மினிஸ்டர் தான் சாவேங்கிற ஒரே காரணத்திற்காக இந்த யுத்தம் தொடர்கிறது. இஸ்ரேலில் வாழக்கூடிய மக்களும் நித்தம் போராடுறாங்க. அதில் என்ன தெரியுமா, அந்த போராட்டத்தில் இந்த ஹாஸ்டேஜோடைய குடும்பத்தினர் டீட்டெயினி சென்டர்னு ஒன்று தொடங்கி அதில் உட்காந்துருக்காங்க. டீடைனி ஸ்கொயர், அதாவது அழைத்து செல்லப்பட்டவர்கள் குடும்பத்தினர் உட்காரும் சதுக்கம் என்று ஒன்றை உருவாக்கி விட்டார்கள். உருவாக்கி அதில் இருக்காங்க. நேற்று எதிர்கட்சி தலைவர் லாபிட் போய் பேசியிருக்காரு. ஒரு புண்ணியமும் இல்லாத, ஒரு வெற்றியும் இல்லாத ஒரு யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. பொருளாதாரம் சீரழிந்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய உறவினர்கள் அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய உயிரும் ஆபத்தில் இருக்கிறது. நெதன்யாகு ஒழிய மாட்டான் என்கிறான், என்ன செய்வதில்லை என்று பிதட்டி இட்டு போயிருக்கிறார். இந்த நிலையில் இந்த யுத்தம் மிகப்பெரிய தோல்விகளோடு, இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தோல்வியோடு தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவானா.